திமுக பைல்ஸ் மூன்று ஆடியோ ஜாபர் சேட்டுடன் ஆ ராசா பேசும் ஆடியோவை ரிலீஸ் செய்த அண்ணாமலை. முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா, முன்னாள் உளவுத்துறை உயர் அதிகாரி ஜாஃபர் சேட் ஆகியோர் தொலைபேசி உரையாடலை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. டிஎம்கே ஃபைல்ஸ் என்ற தலைப்பில் திமுக முக்கிய பிரமுகர்களின் சொத்து பட்டியலை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு தினத்தன்று வெளியிட்டார். திமுக அமைச்சர்கள் எ வ வேலு, பொன்முடி, உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி, டி ஆர் பாலு மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் உள்ளிட்டோரின் சொத்து பட்டியலை அண்ணாமலை வெளியிட்டார். ஜூலை மாதம் திமுக ஃபைல்ஸை வெளியிட்டார். அதில் அரசு துறைகளில் ஒப்பந்த பணிகளில் நடந்திருந்த முறைகேடுகள் குறித்த குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் டூ ஜி வழக்கின் போது சிபிஐ விசாரணையை திமுக எப்படி கையாண்டது என்பது குறித்த ஆடியோ ஒன்றை தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். அதில் முன்னாள் மத்திய அமைச்சர் ராசாவுடன் தமிழக உளவுத்துறை முன்னாள் உயர் அதிகாரி ஜாஃபர் சேட் உரையாடும் ஆடியோ இடம்பெற்றுள்ளது. முன்னதாக திமுக எம்பி டி ஆர் பாலு, முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஜாஃபர் சேட் இடையிலான தொலைபேசி உரையாடல்களை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது.
நீங்க
ஆ சார் சார் சொல்லுங்கள் சார்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, நல்லா செய்தான், நல்லா போயிட்டுருக்கு.
Very good sir.
அவங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் குவாரண்டைன் பண்ணிட்டாங்க.
சரிங்க சார்.
ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணாங்க. இந்த இஷ்யூலாம் வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
ஆ இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ.
நம்ம நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துக்கிட்டாங்க.
Ah yes sir yes sir.
வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் நேற்று ஒருத்தர் ஜாயின் பண்ணார்ல,
ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லி
நேற்று யார் ஜாயின் நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார்?
தெரியல இதெல்லாம் வராது. நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை
ஆ ஆமாம் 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 ஏபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அங்கே நம்ம ஆளுங்க வச்சு,
சரிங்க சார், சரிங்க.
பாம்பே ஆளுங்க நம்ம ஆளுங்க வச்சு,
Very good sir.
Ahmed Patel வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்கே இருக்குன்னு போட்டு
Yes sir.
நீங்கள் உட்கார்ந்து மட்டும் பார்ட்டி எதுவும் வரக்கூடாது.
சரிங்க.
நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க, but it should not be harsh.
Yes sir.
அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
Yes sir, very good sir. யார் பேசுகிறேன் சார்?
முக்கியமான யூனிட் சுவாமி யூனிட்டுக்கும் அவர்
அவங்க ரெண்டு பேரையும். சரிங்க
ரெண்டு ரெண்டு பேரும் இப்போ வந்து நேராக பென்ஸ் கார்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
சரிங்க சரி.
ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம், don't worry. கேட்டாங்க என்ன நெக்லஸ்ன்னு கேட்டாங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆஃபீஸர் மட்டும் சொன்னாங்க, உங்களை அப்ரூவர் ஆக்கிடுறேன், ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
சார்.
வெரிஃபிகேஷன் ஆஃப் அப்ரூவர்ஸ் அப்படின்ட்டாங்க.
ம் சார்.
அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் சொல்ல ஒரு முறை சொல்லுவாங்கன்னா அரிசாலையை வச்சு கொடுத்துட்ருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க.
அரிசாலையை டீச்சர் பண்ணி இவங்க சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும், எப்படி மினிஸ்டர் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதான் சொல்லி
சரிங்க சார். அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு sir.
ஆ நான் கார்த்திகா வாங்க சொல்கிறேன்.
Yes sir, yes right.
Karthika இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டேன்.
ம் அவ்வளோதான். என்ன
ஏ ஏயா வந்து ஐ பாப்பாண்ணா இல்லை இல்லை சார் அதாவது they are working with other operators also.
Ah fine sir, கரெக்டாக இருக்கு.
பிட்வீன் யூனிடெக் அண்ட் ஸ்வான் இருக்குல்ல,
ஆமாம் சார்.
அந்த இந்த டேட்டா காம் வீடியோகான் எம்பிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டையும் தேர் இன்ட்ராக்டிங்.
எஸ் சார், எஸ் சார். சரிங்க சார்.
இதை எப்படி ஃபேஸ் பண்ணால் என்னன்னு
சரிங்க சார், குட் சார்.
சந்தாலியை கேட்டுப்பாங்களா? இப்போ அதுக்கு கொடுப்பாரு, எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஜென்ட்லாக கூப்பிடுவாங்க.
அவ்வளோதான், பார்த்துக்குவோம் சார். அதோட முடிச்சிடலாம் சார். சரி.
முதல்ல இப்போ ஃபாரின் கூட போகலையா அவங்க?
ஆ சார்.
ஃபாரின் போகும்போது சிஸ்லாம் போகணும் நாங்கள் அந்த எத்திக்ஸ்லாம் செக் பண்ண.
ஆமாம் ஆமாம்.